மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, very good evening everyone. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் கண்டிப்பா எல்லாருக்கும் டென்ஷனா பிஸியா தான் போயிருக்கும். ஸோ அந்த டென்ஷன் எல்லாம் ஓரம் கட்டி வைக்கிறதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. இன்னைக்கு உங்களுக்காக காத்துட்டு இருக்க செக்மெண்ட்ஸ் என்னன்னு பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆயக்கலைகள் 64ல ரொம்ப ரொம்ப முக்கியமான கலை இந்த யோக கலை. இந்த யோக கலையில எவ்வளவு வந்து ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு, எவ்வளவு இதுல இருந்து பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறது தான் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன ஆசிரம் சொல்லி கொடுக்க போறாங்க, அதுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியாக பார்க்கக்கூடியது வந்து அல்சருக்குரிய ஆசனங்கள்லாம் வந்து பார்க்க போகிறோம். அல்சர் வந்து எதனால் ஏற்படுது, எப்படி பண்ண போகிறோம், அதுக்குள்ள ஆசனங்கள் என்னென்ன சாப்பிடணும், ஏன் வருது அப்படிங்கிற அந்த அது எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம், அதெல்லாம் வந்து இந்த பகுதியில் வந்து அப்படியே பார்த்துட்டே வரலாம். ஃபஸ்ட்டு இது எப்படி வந்து உருவாகுதுங்கிற மாதிரி நம்ம ஒன்று பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்புல வந்து அந்த பயாலஜிக்கல் சைக்கிள்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு உறுப்பும் வந்து ஒவ்வொரு நேரத்தில் வந்து வேலை செஞ்சுட்ருக்கோம். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 4:30 6 வந்து அந்த முகூர்த்த டைம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நுரையீரல் வந்து நல்லா வேலை செய்யும். அந்த டைமில் வந்து நம்ம மூச்சு பயிற்சி செஞ்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை மாதிரி வந்து நம்மளோட வயிறு வந்து வேலை செய்கிற டைமில் கரெக்டாக வந்து நம்மளோட காலை உணவை வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும். இப்போ எப்பயுமே நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து நம்மளோட வயிற்றுல வந்து ஒரு வித திரவம் வந்து வந்து உருவாகும். அப்போ வந்து உருவாகும் போது நம்ம வந்து சாப்பாடு சாப்பிடும் போது அந்த திரவம் வந்து சாப்பாடோடு கலந்து கரெக்டாக அதை டைஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம தேவையான வந்து சத்துக்களை எடுத்துக்கிட்டு தேவையில்லாத சத்துக்கள் வந்து கழிவு மூலமாக வந்து வெளியேற்றுறோம். இதுதான் வந்து ப்ராசஸ். இப்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த டைமில் அந்த ஃப்ளூயிட் வந்து உருவாகும் போது அது பேர் டைஜஸ்டிவ் ஜூஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்மளோட வயிற்றுல வந்து உருவாகிறது பேர் வந்து டைஜஸ்டிவ் ஜூஸ். அந்த உருவாகும் போது நமக்கு அதுக்கு தேவையான சாப்பாடு எதுவும் போடாமல் இருந்தோம்னா என்ன ஆகும்னா அது ஒரு அசடு அமிலத்தன்மை தான் அது. ஸோ அது நம்ம அந்த டைமில் அந்த சாப்பாடு போடாத டைமில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது உள்ளே இருக்க வயிற்றுக்கு உள்ளே இருக்கிற அந்த லைன் உள்ளே இருக்கிற ஒவ்வொரு அந்த இடத்துல வந்து அது அப்படியே கொஞ்சம் அரிச்சிட்டே வரும். அதனால எரிச்சல் ஏற்படும். இதுதான் வந்து நம்ம வந்து அல்சருன்னு சொல்கிறோம். இதுலேயே வந்து நிறைய டைப் இருக்குது. இப்போ வாயில் வரக்கூடாது இருந்துச்சுன்னா வாயில் வந்து மவுத் அல்சருன்னு சொல்கிறோம். அதேமாதிரி வயிற்றுக்குள்ளே வந்து கேஸ்ட்ரிக் அல்சருன்னு இருக்குது, அதுக்கப்புறம் பெப்டிக் அல்சருன்னு இருக்குது. அந்த மாதிரி நிறைய அந்த ஓரத்தில் அப்படி வந்துச்சுன்னா அது வந்து பெப்டிக் அல்சர்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குடல் ஆரம்பிக்குது, சிறு குடல் ஆரம்பிக்குது, அந்த இடத்துல வந்து ஒரு டியோடினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து உறுப்பு இருக்குது. அது வந்து அந்த இடத்துல வந்து பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அது வந்து டியோடினம் அல்சர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய வந்து ஒன்று போட்டு ஒன்று அதே மாதிரி இருக்குது. இதுதான் வந்து முழுமையான கான்செப்ட். என்ன ஏதுன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணோம்னா வந்து நல்லாவே சரியாகும். அதுக்குள்ள ஆசனங்களை வந்து நம்ம பார்த்துடலாம் வாங்க.
கால்கள் நல்லா நீட்டி வச்சுக்கோங்க. தண்டாசனா. ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பவன முக்தாசனா. இப்போ அப்படியே வந்து படுத்துடலாம். இதில் வந்து ஒரு கால் மட்டும் இப்படி மடக்கிட்டு இந்த கைகளை இப்படி கோத்துட்டு நல்லா வந்து இப்படி வயிற்றுல வந்து அழுத்த போகிறோம். இப்படியே அழுத்த போகிறோம். இன்னொரு கால் வந்து நல்லா நீட்டாக இருக்கணும், முட்டி மடங்காமல் வச்சுக்கோங்க. இதிலே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னொரு கால் இப்படி மடக்க போகிறோம். மடக்கிட்டு இந்த மேல் பகுதி, இந்த தொடைக்கு மேல் பகுதி வந்து இந்த வயிற்றுக்கிட்ட நல்லா கொஞ்சம் அழுத்துற மாதிரி இப்படி வைக்கணும். ஒன்று கைகள் வந்து இப்படி கோத்துக்கலாம், இல்லைன்னா இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி நல்லா இப்படி அழுத்தம் கொடுக்க போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது இரண்டு காலுமே வந்து நம்ம சேர்த்து பண்ண போகிறோம். மடக்கி நல்லா இப்படி மடக்கி இப்படி வச்சிடுறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பொறுமையாக அப்படி திரும்பிட்டு எழுந்துக்கலாம். இது வந்து பவன முக்தாசனா. இது வந்து ஒரு ஆசனா. இன்னும் ரெண்டு ஆசனா வந்து பண்ணிடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது வந்து நௌகாசனா, அதாவது வந்து போட் போஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வயிற்று கொஞ்சம் அழுந்துற மாதிரி இருக்கிறதுக்கும் அதுக்காக வந்து நம்ம பண்ணுறோம். நல்லா இப்படி உட்காந்துட்டு கைகள் கீழே வச்சுட்டு அப்படியே வந்து காலை வந்து இப்படி தூக்க போகிறோம். கைகள் ரெண்டு இப்படி வைக்க போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து நௌகாசனா, போட் போஸ்ன்னு சொல்லுவாங்க. கால் நீட்டி வைக்க முடியலன்னா கால் கொஞ்சம் மடக்கி வச்சுட்டே நீங்கள் வந்து பண்ணலாம். இப்போ அடுத்த ஒரு ஆசனம் வந்து பண்ணிடலாம். இப்போ அப்படியே காலை மடக்கிடலாம். வஜ்ராசனால உட்காந்துக்கலாம். போட்டுட்டு இதில் வந்து ஒரு கையை சுற்றி வந்து வலது கையை சுற்றி வந்து வலது கால் குதிக்காலை பிடிக்க போகிறோம். இடது கையை சுற்றி வந்து இடது குதிக்காலை பிடிக்க போகிறோம். நல்லா மார்பு பகுதி நல்லா விரிச்சிட்டு தலையை வந்து பின்னாடி இப்படியே தொங்க விட போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். எப்படி போனோமோ அதே மாதிரி வந்து வந்துடுறோம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ இதுக்கு மாற்று ஆசனம், ஒரே ஒரு மாற்று ஆசனம் பண்ணிடலாம். பாலாசனம் பண்ணிடலாம். கைகள் வந்து முன்னோக்கி அப்படியே நீட்டிடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி இந்த ஒரு 3 ஆசனங்கள் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த ஆசனங்களை வந்து நிறைய டைம் வந்து செய்யணும். இப்போ நம்ம ஒரு டைம் தான் செஞ்சோம். அந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாற்று ஆசனம், இந்த பால ஆசனம் வந்து நீங்கள் செஞ்சுருங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து கேமல் போஸ், இப்போ லாஸ்ட்டில் பண்ணது வந்து கேமல் போஸ்ன்னு சொல்லுவாங்க, உஷ்ட்ராசனா. அது வந்து பின்னோக்கி வளைஞ்சிருப்போம். அது பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து நம்ம உடலை வந்து முன்னோக்கி வளைக்கிறதுக்காக வந்து நம்ம இந்த பாலாசனம் வந்து பண்ணோம். இந்த ஆசனம்லாம் அப்படியே செஞ்சுக்கலாம். இது தவிர்த்து நிறைய பிராணாயமா இருக்குது, முத்திரைகள்லாம் இருக்குது, எல்லாமே அல்சருக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆசனங்கள்லாம் செஞ்சுட்டு கூடவே வந்து நம்ம கொஞ்சம் டயட்டும் எல்லாமே வந்து நம்ம எடுத்துக்கணும். அதாவது வந்து கரெக்ட் டைமில் வந்து சாப்பிடணும். சில டைம் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து ஃபாஸ்டிங், அதாவது விரதம் இருக்கணும். ஒவ்வொரு வாரத்துக்கு ஒரு முறையாக தான் கண்டிப்பாக வந்து விரதம் இருக்கணும். அது எந்த டைம் உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு நீங்கள் வந்து விரதம் மாதிரி இருந்தீங்கன்னா நம்ம அப்போ தான் நம்ம உடல் வந்து சுத்தமாக வந்து நல்ல கழிவுகளாக வந்து வெளியேறும். அந்த மாதிரியும் செஞ்சுட்டு கூடவே வந்து நல்ல பழங்கள் வந்து நல்லா சாப்பிடணும். இப்போ வந்து இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஆரஞ்சு, லெமனு, அதுக்கப்புறமேட்டு சாத்துக்குடி, இதெல்லாம் வந்து நிறையவே வந்து எடுத்துக்கலாம். மோர் வந்து நிறைய எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லாமே எடுத்து கொஞ்சம் குளிர்ச்சியாக எடுத்துகிட்டு கரெக்டான டைமில் சாப்பிட்டுட்டு எல்லாம் வந்தீங்கன்னா இந்த அல்சர் பிரச்சனை வந்து உங்களுக்கு வராது. இந்த ஆசனங்கள்லாம் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எத்தனை லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலுமே இங்கிலீஷ் தெரிஞ்சாலே ஒரு தனி கெத்து தாங்க. ஸோ அந்த இங்கிலீஷை இவர் எந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
English ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில நாம் அன்றாடம் வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய எளிய வாக்கியங்களை, ஆங்கில வாக்கியங்களை எப்படி சூழ்நிலைக்கு ஏற்றவாறு pragmatically we are discussing, systematically we are discussing, in a simple method we are discussing. Day to day conversation, how to make, how to write, how to speak, ordinary common situations we have taken and we are discussing in the topic perfect tense. Particularly how to frame negative sentences in perfect tense.
So நம்ம ஒருத்தரை பற்றி பார்த்தோம், அவங்க வந்து டே ஃபுல்லாக எதுவுமே சாப்பிடாமே இருக்காங்க. நாள் முழுவதும் அவள் எதுவுமே சாப்பிட்டு இருக்கவில்லை. இல்லை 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 என்று சொல்வதுதான் இந்த நெகட்டிவ் சென்டென்ஸ். செய்தார்கள், செய்திருக்கிறார்கள், பார்த்திருக்கிறார்கள், ஓடியிருக்கிறார்கள், ஆடியிருக்கிறார்கள், எடுத்திருக்கிறார்கள், கூடியிருக்கிறார்கள், இதெல்லாம் சொல்றது பாசிட்டிவ் சென்டென்ஸ். பாடியிருக்கவில்லை, ஆடியிருக்கவில்லை, ஓடியிருக்கவில்லை, எடுத்திருக்கவில்லை, குடித்திருக்கவில்லை, சாப்பிட்டு இருக்கவில்லை. என்னது? சாப்பிட்டிருக்கவில்லை. காலையிலிருந்து அவ எதுவுமே சாப்பிடலப்பா, அவ மனசே சரியில்லை, உடம்பே சரியில்லை, காலையிலிருந்து அவ எதுவுமே சாப்பிட்டு இருக்கவில்லை. நாள் முழுவதும், நாள் முழுவதும் அவள் எதுவும் சாப்பாடு சாப்பிட்றது நல்லா தெரியும் நமக்கு. அதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்றது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ஈஸியா தெரியும். சாப்பாடு அப்படிங்கிறது ஈட் இல்லையா? ஈட், சாப்பிடுதல், ஈட். இதோட பாஸ்ட் டென்ஸ் என்ன? ஏட். இதோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்ன? மூணாவதா வரக்கூடியது ஈட், ஏட். என்ன மூணாவது என்ன? ஈட்டன். Eat, ate, eaten. மூணு வேற வேற மாதிரி இருக்கும். இந்த ஈட்ல மட்டும் பார்த்தீங்கன்னா மூணுமே வேற வேற மாதிரி இருக்கும். பிளே, பிளேடு, பிளேடு, ஈடி போட்டால் போதும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா eat, ate, eaten. Past tense ate, past participle eaten. Okay, இப்போ நம்ம எதை யூஸ் பண்ண போகிறோம்? Eaten. Okay, she, he, she, it வந்தாலும் என்ன வரும்? இப்போ ஈட்டன் ரெடி ஆகி போச்சு. அடுத்தது நீங்க எதை ரெடி பண்ண போறீங்க? ஷீக்கு பக்கத்துல எது வரும்? She has. Okay, he, she, it, இது மூணு வந்துச்சுனால ஹேஸ் வந்துடும். சரி, இப்போ நெகட்டிவா சொல்லணும். You should use this as a negative sentence. நெகட்டிவ்னாலே not போடணும். NOT, not. சாப்பிட்டு இருக்கவில்லை, இல்லை வருது இல்லையா? இந்த இல்லை அப்படிக்கு என்ன, இதுக்கு என்ன? Not. She has not என்ன செய்யல அவ? சாப்பிடவில்லை, சாப்பிட்டு இருக்கவில்லை. அதுக்கு தான் நீங்க ஈட்டன் யூஸ் பண்ணணும். She has not eaten. அவள் சாப்பிட்டு இருக்கவில்லை. She has not eaten. நாள் முழுதும் எதுவும் எதுவும் எதுவுமே சாப்பிடல. எதுவும் அப்படிங்கிறதுக்கு என்ன? எனிதிங். எதுவும் அப்படிங்கிறதுக்கு என்ன? எனிதிங். எதுவுமே சாப்பிடல அப்படின்னா எனிதிங். எதுவுமே அப்படிங்கிறதுக்கு anything. She has not eaten anything. She has not eaten anything. அவள் எதுவுமே சாப்பிடவில்லை. She has not eaten anything. நாள் முழுவதும், நாள் முழுவதும், முழுதும் என்ன? Whole, anything, whole day. She has not eaten anything whole day. முழுதும், நாள் முழுவதும், முழுதும் அப்படிங்கிறதுக்கு ஹோல் டே. நாள்ங்கிறதுக்கு டே இல்லையா? நாள் முழுதும் whole day. She has not eaten anything whole day. She has not eaten anything whole day. நாள் முழுதும். She has not eaten anything whole day. நாள் முழுதும் அவள் எதுவும் சாப்பிட்டு இருக்கவில்லை. அவள் புத்தகத்தை வாங்கி இருக்கவில்லை. அவள் புத்தகத்தை வாங்கி இருக்கவில்லை. கடைக்கு போறா, வாங்கி இருக்கவில்லை, வாங்கவில்லை. அதை எப்படி நீங்க இங்கிலீஷ்ல சொல்லுவீங்க? இது புரிஞ்சுக்கிட்டே இல்லைங்களா? இதே மாதிரி நீங்க you should frame one more sentence. அவள் புத்தகத்தை வாங்கி இருக்கவில்லை. எப்படி நீங்க சொல்லுவீங்க? நல்லா திங்க் பண்ணி வைங்க. புக் எடுத்து நல்லா புரட்டி பாருங்க. திங்க் பண்ணி வைங்க, எழுதி வைங்க, பேசுங்க. தொடர்ந்து இதை சொல்லி சொல்லி பாருங்க. அப்பதான் உங்களுடைய மனசுல அதை ரிஜிஸ்டர் ஆகும். நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போமா?
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சிருந்தாலும் ச்சே இந்த குட்டி விஷயம் போய் நம்மளுக்கு இவ்வளோ நாள் தெரியாமல் போயிருக்கே அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை எல்லாருமே கடந்திருப்போம். அந்த மாதிரி எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட இந்த செக்மெண்ட்டோட நோக்கம். இன்னைக்கு நம்ம என்ன விஷயம் தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில இதயத்தை பத்தின தெரியாத விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே ஹார்ட் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே லவ்வோடைய சிம்பிளா பாக்குறாங்க. ஏன்னா எப்படி ஹார்ட் துடிச்சுக்கிட்டே இருக்கோ அப்பதான் நம்மளுடைய உடலும் செயல்பாட்டுல இருக்கும். அப்படிதான் எல்லாருமே லவ்வுக்கான சிம்பிளா ஹார்ட்டை சொல்லுவாங்க. அதே மாதிரி ஹார்ட் ஒரு நாளைக்கு 1,00,000 தடவைக்கு மேல துடிக்குமா. அதுலயும் குறிப்பா நம்ம பார்த்தோம்னா 1.5 கலூன்ஸ் ஆஃப் பிளட்டை பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துல அது கொடுக்கும், பம்ப் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 2000 கலூன்ஸ் ஆஃப் பிளட்டை வந்து அது பம்ப் பண்ணுது. நம்மளுடைய உடல்ல 60,000 மைல்ஸ் ஆஃப் பிளட் வெசல்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தோம்னா இந்த உலகத்தையே 2 தடவை சுத்தி வர்றதுக்கு சமமான பிளட் வெசல்ஸ் நம்மளுடைய உடல்ல இருக்கான். அப்ப அவ்வளவு தூரம் ஹார்ட் எல்லா பிளட்டையும் பம்ப் பண்ணி தூக்கிட்டு போனோம்னா எவ்வளவு பெரிய விஷயம். மென்ஸோடைய ஹார்ட்டை கம்பேர் பண்ணும்போது உமன்ஸோடைய ஹார்ட் எல்லாமே பயங்கர ஃபாஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் எப்பவுமே உமன்ஸ் are very sensitive அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு ரீசனும் இதுதான். நம்ம பாடியில இருக்கிற கார்னியாவை தவிர நம்ம பாடியில இருக்கிற எல்லா செல்ஸுமே ஹார்ட் கிட்ட இருந்தா பிளட் எடுக்கும். ரைட் ஹார்ட் பம்ப் பண்ற பிளட் நேரா லங்ஸுக்கு போகும். அண்ட் லெஃப்ட் ஹார்ட் பம்ப் பண்ற பிளட் ஆல் ஓவர் the பாடிக்கு போகுது. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, கிறிஸ்மஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா, ஏன் அந்த கிறிஸ்மஸ் மந்த் இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல தான் ஹார்ட் அட்டாக் நிறைய நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அது இயர் எண்டு, அடுத்த இயரும் ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்கு சைக்காலஜிக்கலா எதனால இப்படி சொல்றாங்க அப்படின்றது தெரியல. பட் மென்டலி நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு ஆஸ்ட்ராலஜியாலும் சரி அதை எதிர்க்க முடியும். யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல ஹார்ட் அட்டாக்கால இறந்து போறவங்க தான் அதிகம்னு சொல்றாங்க. அதனால தான் அவங்க ஹார்ட் ஹெல்தி லைஃப் ஸ்டைல் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் பின்பற்றி வந்துகிட்டு இருக்காங்க. பட் என்னதான் அதர் கண்ட்ரிஸை கம்பேர் பண்ணும்போது யூஎஸ்ல எதனால இது இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய உணவு முறை, அதாவது அவங்களுடைய ஃபுட் கல்ச்சர் எல்லாம் மாறுது. இதன் காரணமாக தான் அங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஹார்ட் அட்டாக் அதிகமாக வருது அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, வாரத்தில் இருக்கக்கூடிய 7 நாள் இருக்கு, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday அப்படின்னு சொல்லி. ஆனா இத்தனை டேஸ்ல இருக்கக்கூடிய மண்டேல மட்டும்தான் நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அது எதனாலன்னு தெரியல. ஒருவேளை சண்டே அதிகமாக நான்வெஜ் சாப்பிட்றதுனாலயோ, சரி இது சும்மா ஃபன்னுக்கு தான், பட் இருந்தாலும் மண்டே தான் அதிகமாக ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாள் பத்தின முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கறத தான் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஏப்ரல் 8ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஏப்ரல் 8ல என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, மிகச்சிறந்த ஒரு இசையமைப்பாளராகவும் மிகச்சிறந்த பின்னணி பாடகராகவும் விளங்கிய AM ராஜா அவர்களுடைய நினைவு தினம். 1989ஆம் ஆண்டு ஏப்ரல் 8ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. 1950 முதல் 1970 வரை தமிழ் திரையுலகமாக இருக்கட்டும், மலையாள திரையுலகமாக இருக்கட்டும், தெலுங்கு திரையுலகமாக இருக்கட்டும், இவருடைய பாடல்கள் தான் பின்னணி குரலாக அமைந்தது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என்று அனைத்து மொழிகளிலும் பாடல்களை பாடியவர் AM ராஜா அவர்கள். இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிறு வயதிலேயே கல்லூரியில படிக்கும் போதே வந்து நிறைய பாடல்கள் பாடி வந்து பரிசு வாங்கி இருக்கிறாருங்க. இவர் வந்து KV Mahadevan அவர்களுடைய உதவியால என்ன பண்றாருன்னா, இவரே ஒரு பாடல் எழுதி அந்த பாடலுக்கு இசையமைத்து அந்த பாடல் வந்து வெளியாகுதுங்க. அந்த பாடல் வந்து அகில இந்திய வானொலி நிலையத்துல வந்து வெளியாகி வந்து மிகவும் பிரபலமா அந்த பாடல்கள் வந்து பேசப்படுது. அந்த பாட்டை கேட்ட எஸ்.எஸ். வாசன் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, அவரை வந்து சம்சாரம்ங்கிற படத்துல வந்து இவரை வந்து பாட வைக்கிறாருங்க. அதுல எல்லா பாடல்களுமே மிக சிறப்பாக அமைஞ்சதுங்க. அதை ஹிந்தி வெர்ஷன்ல எடுக்கும் போதும் இவர் தான் பாடினாரு. அது மிகச்சிறந்த ஒரு பிரபலமாக அவருக்கு பேசப்பட்டதுங்க. அதன் பிறகு என்ன பண்றாரு அப்படின்னா, கே.வி. மகாதேவன் அவர்கள் தன்னுடைய இசையமைப்புல குமாரிங்கிற படத்துக்கு வந்து இவரை பின்னணி பாடகரா வந்து அறிமுகப்படுத்துறாருங்க. அதன் பிறகு நிறைய பாடல்கள் வந்து தொடர்ச்சியா வந்து ஏ.எம். ராஜா அவர்கள் பாடுகிறார். ஏ.எம். ராஜா அவர்களுடைய பாடல் வந்து பாத்தீங்கன்னா வட திரையிசை பாடல்களுக்கும் மற்றும் கசல்ஸ் அப்படின்னு சொல்ற அந்த கசல் பாடல்களுடைய அந்த உருவாக்கத்துக்கும் ஏத்த மாதிரி என்ன பண்ணார்னா தன்னுடைய பாடல் அமைப்புகளை வந்து அவர் பாடினாருங்க. அந்த தனி பாணியவே அவர் வந்து உருவாக்கினார். என்னடா இவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு, இவர் என்ன பாட்டு தான் பாடியிருக்காரு அப்படின்னு இன்றைய இளைஞர்கள் வந்து நினைச்சு பார்க்கலாம். இந்த பாடல்கள்லாம் கேட்கும்போது ஓ, இந்த பாடல் தான் இவர் பாடினதான்னு உங்களுக்கு தோணும். அதுல என்ன பாடல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் தென்றல் உறங்கிடுமா காதல் தென்றல் உறங்கிடுமா அந்த பாட்டு. ஓஹோ எந்தன் பேபி நீ வாராய் எந்தன் பேபி அந்த பாட்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆடாத மனமும் ஆடுதே அந்த பாடல். அதே மாதிரி வந்து காதலிலே தோல்வியுற்றால் காலை ஒருவன், அது மாதிரி வந்து பல பாடல்களை வந்து இவர் என்ன பண்ணாருன்னா மிகச் சிறப்பா அது வரைக்கும் வந்து ஏ.எம். ராஜாவுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழ் திரையுலகத்துல கர்நாடக இசை பாணியில தான் வந்து பாடல்கள் பாடுவாங்க. அதை வந்து தென்னிந்திய திரையுலகம் வந்து இவருடைய அந்த ஒரு டிஃப்ரெண்டான குரல்ல வந்து எல்லாருமே பாட்டை கேட்டு மகிழ்ந்தார்கள் என்பதுதாங்க நிதர்சனமான ஒரு உண்மை. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்ல வந்து இவர் முதல்ல பாடின படம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கல்யாண பரிசு படம் தாங்க. இயக்குனர் ஸ்ரீதர் அவருக்கும் அதான் முதல் படம். அந்த படத்துல தான் வந்து இவர் அந்த மிகச்சிறந்த பாடல்களை வந்து அவர் கொடுத்தார். அதுல ஒரு பாடல் தான் இந்த காதலிலே தோல்வியுற்றால் காலை ஒருவன் அந்த பாடல். அது மட்டுமல்ல, அதுல மிக நிறைய பாடல்கள் வந்து அவருக்கு புகழ்பெற்ற பாடல்களாக வந்து அமைஞ்சதுங்க. தெலுங்கு படத்துல வந்து பாத்தீங்கன்னா சோபா அப்படிங்கிற ஒரு படத்துல தான் இவர் முதன் முதலாக வந்து பாடினார். அது மட்டும் இல்ல, தொடர்ச்சியா 70க்கு பிறகு சிறிது வந்து அவருக்கு வாய்ப்புகள் வந்து கம்மியா வந்தது. அதன் பிறகும் நிறைய வாய்ப்புகள் 80க்கு மேல பாடினாரு. 90ல கூட இவங்க வந்து நம்முடைய இளையராஜா அவர்களுடைய இசையமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா செந்தமிழ் பாட்டு படத்துல வண்ண வண்ணம் எட்டெடுத்த அந்த பாடல்களும் வந்து ஏ.எம். ராஜா அவர்கள் பாடினார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி வந்து நிறைய பாடல்களை மட்டும் அவர் பாடலை, நடிச்சு இருக்காரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். தேவதாசுங்கிற படத்துல வந்து நாகேஸ்வர ராவ் அவர்கள் நடிச்ச ஒரு சிறிய கேரக்டர்ல வந்து அவர் நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அம்மி இந்தி பொம்மாயி அப்படிங்கிற அந்த அம்மாயி அப்படிங்கிற அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகச்சிறப்பான ஒரு கதாபாத்திரத்துல வந்து அவர் நடிச்சிருப்பாரு. அந்த கதாபாத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு வெர்ஷன்ல SP Balasubramaniam அவர்கள் வந்து அந்த கதாபாத்திரத்தில் நடித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் வந்து தன்னுடைய கடைசி இறுதி பயணம் வரைக்குமே பாடல்களும் இசையுமாகவே தன் வாழ்நாளை வந்து ஓட்டினாருங்க. இவருடைய மனைவி தான் நம்முடைய ஜிக்கி. இவர் இறுதியா வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில ஒரு இசை கச்சேரியில வந்து பாடி முடிச்சுட்டு தன்னோட ரயில் பயணத்துல வரும்போது தன்னுடைய உதவியாளர் ஒருவர் வந்து எங்க மிஸ் ஆயிட்டாருன்னு நினைச்சிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா வள்ளியூருங்கிற பக்கத்துல ட்ரெயின் நிற்கும் போது இறங்குறாரு. அந்த இடத்துல இறங்கி அவரை தேடிட்டு இருந்துட்டு அதுக்குள்ள ட்ரெயின் புறப்பட்டுறது. இவர் வேகமா ஓடி போய் ட்ரெயின்ல ஏற முயற்சிக்கும் போது ட்ரெயினுக்கு அடியில கீழே உள்ள மாட்டி உருக்குலைந்து இறந்து விட்டார் என்பது ஒரு துயரமான ஒரு செய்திங்க. இப்படி மிகச்சிறந்த நம்முடைய அதாவது நம்முடைய கண்ணுக்கும் சரி, நம்முடைய காதுகளுக்கும் சரி மிகச்சிறந்த ஒரு விருந்தாக, அதாவது பி.பி. ஸ்ரீனிவாசுடைய குரலுக்கு முன்னாடி தமிழ் திரையுலகம் AM ராஜா அவர்களுடைய குரல்களை தான் வந்து கேட்டு மகிழ்ந்தது என்பதும் நிதர்சனமான ஒரு உண்மைங்க. ஜெமினி கணேசன் அவர்களுக்கு வந்து பி.பி. ஸ்ரீனிவாஸ் அவர்கள் பாடத் தொடங்குவதற்கு முன்னாடி AM ராஜா அவர்களுடைய குரல் தான் அவருக்கு பொருத்தமாக இருந்தது. எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், அதே மாதிரி நாகேஸ்வர ராவ், சத்தியன் போன்ற பல முன்னணி ஹீரோக்களுக்கு வந்து பாடல்கள் பாடியிருக்கிறார். அதிலும் வந்து பாத்தீங்கன்னா அலிபாபா 40 திருடர்கள்ல வந்து இந்த மாசிலா உண்மை காதலே அந்த பாடல் வந்து மிகச் சிறப்பாக அமைஞ்சிருக்கும் அவருடைய வாய்ஸ்ல. அதுவும் இவருடைய படங்கள் மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைஞ்சது அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கல்யாண பரிசு, மிஸ்ஸி அம்மா, ஆடிப்பெருக்கு போன்ற பல படங்கள் வந்து இவருக்கு புகழ்பெற்ற படங்களாக வந்து அமைந்ததுங்க. இப்படி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இசைக்காகவே தன்னை அர்ப்பணித்த AM ராஜா அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஏப்ரல் 8ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான, வண்டர்ஃபுல்லான, பியூட்டிஃபுல்லான ஒரு எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.